வா, உன்னைத்தான் கூப்பிடுற வா. தாயே உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? இல்ல மத்தனை படுகளம் சாஞ்சு போச்சு உண்டா இல்லையா? இன்னைக்கு ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தேண்டா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள க கட்டுப்படுத்த முடியாம முழிச்சிட்டு நிக்கிறியா? மரபொருளா சொல்றேன். திசைக்கு திசை மாறி போகுது உண்டா இல்லையா? வருமானமும் வந்து சேர மாட்டேங்குது. உனக்கு சேர வேண்டிய வெள்ளாம வேற பக்கம் போகுதாயா? இதை நல்லது பண்ணி கொடுத்து என் பட்டியல வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் உண்டா இல்லையா? அது போக ஒன்று ஊட இருளட்டி போச்சாயா? புரிஞ்சுதா புரியலையா? நீயும் ஒரு தெய்வத்தை மன பெண் தெய்வத்தை முறையா முறை போட்டு கும்பிட்டுட்டு இருக்கிற, கும்பிட்டுட்டே இரு, ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிறேன். ஆளா மரமாட்ட தலைஞ்சு இந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு ரெண்டாண்டு காலத்துக்கு மேல ஆகுதாயா. இந்த ஆறு மாச காலத்துல அவமானம், சங்கட்டம், சிக்கல் இதுல இருந்து மீட்டு கொடு, அதை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மீட்டு போடலாமாயா? காப்பாத்தி போடலாம், ஒன்னும் பயப்பட வேண்டாம். மருத்துவமாயம் வேலை செய்யுது, புரிஞ்சுதா? நான் இருக்கிற தகுதி மண்ணில் எல்லாரும் பங்கும் இல்லாம தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு கொடுத்தேன்னாயா போதுமா? இதுல ஒரு ரகசியம் இருக்குது, சொப்பனத்துல வந்து சொல்றேன், போதுமா? இதை புடிச்சுக்கோ. இவன் நம்பாம வந்து இப்ப நம்புறியா? நம்பாம வந்த வலுக்கட்டாயத்துல கூட்டிட்டு வந்தா உண்டா இல்லையா? உனக்கு விதி வந்துடுதுடா, இல்லைன்னா என் பட்டிக்குள்ள மிதிக்க முடியாது, புரிஞ்சுதா? தப்பு சொல்லலையாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம், பயந்துக்கிட்டு கிடக்கிற சில விஷயத்துல, புரிஞ்சுதா இல்லையா? வெளியே சொல்ல வேண்டாம். அதுல எந்த விதத்துல வெள்ளம் சொல்லாம உன்னை காப்பாத்தி இதே பட்டியல் நிறுத்தி காமிக்க என்னப்பா இது சத்தியமா தகுதிமா போ. அடியா ஏமாந்த போல பொழைச்சிடுது. இன்னைக்கு சொத்தை அபகரிச்சுக்கிட்டு இன்னைக்கு பட்டி விட்டு பட்டி ஓடி போட்டாங்க. இது நல்லபடியா சொத்தையும் கைப்பற்றி கொடுக்கணும், இல்லத்தையும் நல்லபடியா வாழ வச்சு கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? சில தப்பு தவறெல்லாம் நடந்து போச்சு. இனி அந்த தப்பு தவறு இல்லாம நடந்துக்குவியா? நடந்துகிட்டே அப்படின்ட்டா உன்ற தீர்ப்புக்கு நான் கூட வந்து நிக்கிறேன். கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து மாட்டத்தை கொடுத்துறேன். உன்ற எதிரிகளை ஓட ஓட விரட்டி காமிக்கிறனாயா, விரட்டி பாதார விந்தத்துல கொண்டு வந்து உன்றதை கொண்டு வந்து போடுறேன்னு போட்டு பட்டியல கைப்பற்றி வாழ வச்சு தர வேண்டியது எம் பொறுப்பு. இந்தா அப்படி இந்தா தாய், நீயும் அப்படித்தான் உள்ளாளுது வெளியே சிரிச்சிட்டு நிக்கிற உண்டா இல்லையா? போ வரப்போ.
நோவு நொடி இன்னைக்கு நல்லது பண்ண முடியல, அடியானுக்கு மொண்டிக்கட்டுல கிடக்குது, இல்லத்துக்குள்ள சண்டை தகராறு பிரச்சனை இப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா தாயி? உண்டா இல்லையா அடியா? எத்தனையோ பக்கம் மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, எத்தனையோ பக்கம் தேவாரியும் பார்த்தாச்சு, இதில் நல்லது பண்ண முடியாம இன்னைக்கு என் பட்டியல் வந்து நின்று பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு மொண்டி கட்டப்பா இது. இது நோவும் இல்ல நொடியும் இல்ல, கறிக்கடை தொழிலையுமே நிறுத்தி போட்டாங்க. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளாரி மேல சின்ன பண்ணப்பட்டு போச்சு. இது என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு பட்டியல் நிக்கிற. உண்டா இல்லையா? இன்னைக்கு கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சு நோவு நொடிக்கு உத்தரவு போட்டு தரனாயா, ஒன்னு கலங்கவன் நோவு நொடி தீர்த்தர்றேன்னு சொல்றேன், நல்லது பண்ணி கொடுத்துறனாயா. இது சத்திய வாக்கு. நல்லது பண்ணி அடியான காப்பாத்தி கொடுத்துட்டேன் அப்படின்ட்டா எனக்கு திருநாள் அன்னைக்கு மண்ணூர் ஒண்ணு செஞ்சு வச்சு, அதே மாதிரி உனக்கும் அப்படித்தான் நோவு நொடி நிக்கிறியாயா, அதையும் நல்லது பண்ணி கொடுத்துறேன். புரிஞ்சுதா? கலங்க வேண்டாம், கூடவே வந்து நிக்கிற சத்திய வாக்கு. இங்க வா, இதை அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்க. நீ இதை போக்குவரத்துல மூணு நாள் வச்சுட்டு மூணாம் நாள் மிச்சந்தில் வை. இந்த தாயி தேய்ச்சி கிட்ட வரப்ப தள்ளி பிடிக்கோனே. தலை தேய்ச்சி தண்ணி பார்த்துருந்தாய் ஒண்ணு உன்னை நாலாவது சாப்பிட்டு எடுத்து வச்சுட்டு மற்ற இல்ல இல்லத்துல எல்லாம் வச்சுக்கோ. ம்
அப்படியே முன்னாடி போய்
அடியா நூலு தொழிலு இன்னைக்கு மிஷினை வித்து போடலாம் அப்படி இப்படி நினைச்சிட்டு நிக்கிறியா? ஆதாயத்தை காமிக்கிறேன்னு புரிஞ்சுதா? ஆதாயத்தை காமிச்சிடலாம். அதே மாதிரி நினைச்சபடியே முடிச்சு கொடுத்துட்றேன். ஆனா இப்ப கொஞ்சம் பொறு, அவசரப்பட்டுறாத. இன்னிலிருந்து மாற்றத்துக்கு திருநாளுக்குள்ள கை மாத்தி போடலாம். கை மாத்தி ஆதாயத்தை பண்ணி வருமானத்தையும் கொடுத்து வாடகைக்கு விட்டுடலாம். இப்படி என்னடா வீடு கட்டி கொடுக்கணுமா, கல்யாண காரியம் நடக்கணுமா? போடு அடியா.
பா.
கல்யாண காரி கூட பிறந்த கண்ணுக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதாயா பெண் கண்ணுக்கு.
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா,
உண்டா இல்லையா? அது போக இன்னைக்கு வீடு கட்டுன வீடு கொஞ்சம் தழுங்கி நிக்குது.
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா,
இதுக்கு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. எல்லா காரியத்தையும் நடத்தி கொடுத்தாச்சு, இது கொஞ்சம் பாக்கி நிக்குது.
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா.
இதுக்கு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறனாயா கங்கண காரியத்துக்கு உத்தரவு போடுறேன் தாயி.
சரிங்கப்பா, சரிங்க,
தழுங்குனது வரும், புரிஞ்சுதா? உன்னை முதல் வந்து பாட்டு போனாங்க, அது தழுங்கி போச்சு, அதுவே வரு, முடிச்சு கொடுத்துறேன்.
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா, சரிங்க, சரிங்கப்பா,
ஒன்று. ரெண்டாவது அரண்மனைக்கு உத்தரவு போடுறனாயா ஆரம்பி முடிச்சு கொடுத்துறேன்.
சரிங்கப்பா, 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 ஆமாம்,
உண்டா இல்லையா? போடா, ஒரு பலி ஒன்று கொடுத்து என்ன வீட்டுக்கு ஒரு பலி ஒன்று கொடுத்து வேலையை ஆரம்பி நிக்காம நடத்தி கொடுத்தாரு.
சரிங்கப்பா, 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 சரிங்க, சரி.
போதுமா? ம்.
தாயி அடியா தீராத குறையோட வந்து நிக்குதே, பேர் விளங்க மாட்டேங்குது. உண்டா இல்லையா தாயி? நல்லபடியா பாக்கியத்துக்கு உத்தரவு போட்டு பட்டி அத்தனை பேர் வழங்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. இல்ல மத்தனை தடுமாறி போச்சு, தொழில் முறையும் சின்ன பண்ணப்பட்டு நிக்குது. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டா. இன்னைக்கு நாலாவத்துல சேதாரமாகி பட்டி விளங்க வைக்கணும், பேர் வாங்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. இந்த ஆங்கார கருப்பை நான் இருக்கிறேன், அது போக தீராத குறை ஒண்ணு வச்சுட்டு நிக்குது. பட்டு பட்டு பட்டுன்னு பதில் வரணும். இதையெல்லாம் நல்லபடியா அமைச்சு இதே பட்டியல பேர் வழங்க வைக்க வேண்டியது எம்பொறுப்பாயா. வர்ற வாரம் கட்டு உடைக்கிறனாயா, நடைக்கு நட வரும்போது மாற்றத்தை கொடுத்துட்றேன், முடிச்சும் கொடுத்துட்றேன். இந்தா போக்குவரத்துல வச்சுக்கோ, போதுமா? ம். அடியா நில குழஞ்சி வந்து நிக்குதாயா. பட்டி அத்தனை இன்னைக்கு அலங்கோலமா போயிடுதப்பா. இன்னைக்கு தலை தப்புமா தப்பாதான் வந்து கேட்டுட்டு நிக்குது. ஏமாந்து பொழ பொழைச்சி கைவிட்டு போயிடுது. மறு பொருளா சொல்லிட்டு இருக்கிறேன். உண்டா இல்லையா? அதை நல்லபடியா கைப்பற்றி என் பட்டியல கொண்டு சேர்த்துன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. மந்திர மாய வேலை செஞ்சு ஓடிச்சு. இன்னைக்கு நீயும் கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி நம்பி ஏமாந்துட்டியாயா. உண்டா இல்லையா? மீட்டு கைப்பற்றி தந்துடுறாயா, கலங்க வேண்டாம். எந்த விதத்திலும் சேதாரம்லாம் போட்டு சேர்த்துறோம் போ. புதுதான் மீட்டு கொடுத்துருந்தாயா. அது போக சில விஷயத்துல நில குழஞ்சிட்டு நிக்குது. வர்ற வாரம் உத்தரவு தான். போ வரோம். அடியா மாலை கழட்டி மாலை போடுது, புரியுதா? புது மாலை போட்டாச்சு, தவிரி பாரு, போட்டுடலாமாப்பா? முடிச்சு கொடுத்தாரு, போதுமா? நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையில் ஏந்தி பார்த்த, எத்தனையோ பக்கம் வந்தும் பார்த்த, இந்த கருப்பனை நம்பி வந்துட்டீங்களா? தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிறேன், உத்தரவு போட்டு முடிச்சு கொடுத்துறேன், போதுமா? தடம் போட்டு கொடுத்துட்றேன். ஆதாயமும் ஒன்று சேதாரமாய் நிக்குது, அதையும் கைப்பற்றி கொடுத்துறனாயா. கருப்பை உத்தரவு தரனாயா, பேர் விலைக்கு கோட்டு மிளகு போட்டலாம், போதுமா? போ வரம்போ. அடியா என்ன ஆதாயம் கைப்பற்ற முடியாத முடிச்சிட்டு நிக்குதே, உண்டா இல்லையா? எல்லாம் கச்சேரி வில்லங்கா இப்படி நிக்குது, பூமி விற்பனையாக மாட்டேங்குது. இன்னைக்கு இல்ல மத்தையும் தத்தரிச்சிட்டு நிக்குது. உன்னை முதல்ல கூப்பிட்டேன், நீ வராமே நின்றுட்டு இருந்த எப்படி? உடச்சதானே பேசுனேன். சரி கவலைப்படாத, நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்ட, ஒரு பக்கம் கை கொடுக்கல. கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிற, கொஞ்சம் பொறுமையா நில்லு. கூடி சீக்கிரம் அதை வித்து ஆதாயத்தை கைப்பற்றி போடலாம். அதுல ரெண்டு பேரும் இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த இடைஞ்சல் பண்ணவில அக்கனால தள்ளி விட்டு அல்லேல பொத்து அழகு சூடு போட்டு அவங்களுக்கு அங்கெல்லாம் பார்த்தி எப்படின்னு அல்லேல பொத்து அழகு சூடு போட்டுடலாம். போட்டு நல்லபடியா அதை வித்து கைப்பற்றி கொடுத்துட்றேன், போதுமா? அது போக அந்த கச்சை அது வந்து தீர்ப்பு ஆயாச்சப்பா. ஆனா வக்கீல் ஏமாத்திட்டு இருக்கிறேன், புரிஞ்சுதா புரியலையா? இவ்வளவு தூரம் உடச்சு பேசிட்டு இந்த அம்மாவாசை முடியறதுக்குள்ள மாற்றம் கொடுத்துறேன். மாற்றம் கொடுத்து அதையும் கைப்பற்றி கொடுத்துறேன், போதுமா? போ போ வர்றேன், இதான் முடிச்சு கொடுத்துறேன்ட்டு. இந்த வா இங்க வா, அவசரப்படாத. ஓ இல்லத்துல எல்லாம் வெய்யி, பண்டப்பாடிக்கு வெய்யி, மற்றதை நான் பார்க்கிறேன். நான் சொன்னது நெசமா?
நிஜமா போ வரோம் தாயே.
ஆமாம் ஆமாம்.
உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார முட கண்டு நிக்குதாயா? முட கண்டு நிக்குது. ஒண்ணுமும் கைக்கும் அடங்க மாட்டேங்குது, காரியமும் கை கூட மாட்டேங்குது, வருமானமும் பத்த மாட்டேங்குது. இன்னைக்கு நோவு நொடியும் தலைப்பட்டு நிக்குது. உனக்கே ஒரு நிமிஷம் தான் மறு நிமிஷம் முடங்கி நிக்குதாயா? உண்டா இல்லையா தாயி? மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மத்ததையும் பார்த்தாச்சு, நல்லது பண்ண முடியலன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இந்த ஆங்கார கருப்பை கூட வந்து நிக்கிற தகுதி மாதிரி பயப்பட வேண்டாமாயா? அத்தனையும் மொண்டிக்கட்டுல போட்டு நிக்குதாயா? அக்கம் பக்கத்துலயும் கொஞ்சம் அல்ல சிக்கலா நிக்குதாயா? இதுக்கும் விட கொடுத்து அதை முன முடியாத புடிச்சு குத்துறோம். முறை மீட்டு இதே பட்டியல இப்ப அழுது புலம்பி நிக்கிற சிரிக்க வச்சு இந்த பட்டியல கொண்டு வந்து நிறுத்தி காமிக்கிறனாயா? இது சத்தியமா போதுமா? அடியா தொழில் முறைக்கு சின்ன பண்ணப்பட்டு நிக்குதாயா? வருமானம் பத்த மாட்டேங்குதப்பா. இல்லத்துக்குள்ளார நாலா பக்கம் ஈட்டி பாயுதப்பா. தலைக்கு மேல சுமையும் சேர்த்து போச்சப்பா. இதையெல்லாம் நல்லபடியா நடத்தி அதை சேர்த்த வேண்டியது சேர்த்து கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? மரபொருளா சொல்லிட்டேன். இது நல்லது பண்ணி இதே பட்டியல உனக்கு இதே தங்க வைக்கிற மாட்டம் உன்னை அலங்கரிச்சு கைப்பற்றி கொடுத்துறனாயா? போதுமா? இன்னைக்கெல்லாம் நடைக்கு நட நடைக்கு நட மொண்டிக்கட்டு போட்டு பாக்குறாங்க. அந்த மொண்டிக்கட்டையை உடைச்சு உன்ற பட்டி தீர்ப்பு எப்படி தர்றேன்னு பாத்துக்குவேன். புரிஞ்சுதா? ஆங்கார கருப்ப தாய் தகப்பனுமா நான் இருக்கிறனாயா? ஒன்பதாவது நாள் என்ன நடக்குதுன்னு பாத்துக்க. போதுமா? ஐயா தொழில் முறையெல்லாம் சின்ன பண்ணப்பட்டு நிக்குது உண்டா இல்லையா? அதே மாதிரி காரியமும் கை கூட மாட்டேங்குது, தவுந்து தவுந்து போகுது. இதை நல்லபடியா முடிச்சு எனக்கு ஒரு அமைப்பு அமைச்சு தொழிலுக்கும் உத்தரவு போட்டு காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? நீயும் எத்தனையோ தேவாதி கையேந்தி பார்த்துட்ட, எத்தனையோ பக்கம் போய் பார்த்துட்ட, அதை கைப்பற்ற முடியாம நழுவி நழுவி போகுது. மரபொருளா சொல்லிட்டு நழுவுனதை நான் எது எம்பட்டிலேயே கொண்டு போடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நான் இருக்கிற விடு தாய் தப்புனுமா நான் இருக்கிறேன். இது நாள் வரைக்கும் எப்படியா என்னை நம்பி வந்துட்டீங்களா? ஓ தடம் போடுற முத்து வளம் கொடுத்து தங்க வளத்தை வந்தான் தர. போதுமா? போதுமா? போ வரம் போ. கல்யாணக்காரி தான் உத்தரவு போட்டு கொடுத்தா சரி நின்னுட்டே இருக்கிறாங்களாடா. ஏடா என்னடா
வா வா பண்ணிக்கோ.
ஏடா எத்தனை தடவைடா கூப்பிடுறது? என்னடா எல்லாம் ஏடா கருப்பு ஏடு எடுக்கிறது திரு திருன்னு பாக்குறாங்கடா.
ஆமாம், தள்ளி நின்று பாருங்க, பேசு.
மலையாட்டம் நினைச்சது இன்றைக்கு மடுவா மாத்தி கொடுத்துட்டுனாயா?
ஆமாங்க. ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
பொன்னாளுக்கு கங்கண காரியத்துக்கு உத்தரவு போட்டாச்சு.
ஆமாங்க.
அதே மாதிரி அடியானுக்கு கூட வந்து நிக்கிற.
சரிங்க.
அதே மாதிரி உனக்கு வர வேண்டியது வர வச்சு தேவட்டை நிறுத்தி அழகு பார்த்து போடுற.
சரிங்க. சரிங்க.
ஆதாயம் வர வேண்டியது இருக்குது பாத்தியா? அந்த ஆதாயத்தை கைப்பற்றிட்டுனா என்ற அடியா மண்டபம் கட்டுற உன்னால முடிஞ்சது.
ஆமாங்க. சரிங்க. சரிங்க.
போதுமா?
சரிங்க.
இந்த நீ போக்குவரத்துல வச்சுக்கா, இன்னிலிருந்து தாயம் தான் போ வர போதுமா தாய்?
சரி. சரி. சரிங்க.
ம்
அப்படியே நின்று.
தவுந்துட்டே வருதா?
ஆமாப்பா.
காரியம் கை கூட மாட்டேங்குது, தவுந்துட்டே வருது.
ஆமாப்பா. ஆமாப்பா.
ரெண்டு தடம் போட்டிருக்கிறேனப்பா, ரெண்டு தடம் போட்டிருக்கிற, தேடி வந்து புடிச்சுக்கோ.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? அது எதுங்கிறது நானே காமிக்கிறேன், புடிச்சுக்கோ.
சரிங்கப்பா.
அது போக தொழில் முறையும் சின்ன பின்னப்பட்டு நிற்குது, வருமானமும் பத்த மாட்டேங்குது.
ஆமாப்பா. ஆமாப்பா.
பயப்பட வேண்டாம், கட்டில போட்டு கட்டை தச்சு கச்சேரி விட்டு காமிக்கிறேன். போதுமா?
சரிங்கப்பா.
ம். எத்தனை தடவை கூப்பிடுறது?
சரிங்க சாமி, தெரியாமல் நின்றுட்டேங்க சாமி.
தாயி உள்ளாளுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா?
சரி. ஆமாங்க சாமி.
காரியம் அத்தனையும் சேதாரமாய் போய் நிக்குது பொன்னா காரியத்துல. உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்க, ஆமாங்க சாமி.
இதை நல்லபடியா அமைச்சு கொடுத்து என் பொண்ணால நல்லபடியா வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
சரி.
உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்க, ஆமாங்க சார்.
கவலைப்படாதியா, என்னை நம்பி வந்துட்டீங்களா?
சரி.
அத்தனை சிக்கலுக்கும் விட கொடுத்து உனக்கு உன்ற காரியத்தை முடிச்சு கொடுத்தர்னாயா.
சரிங்க சார்.
போதுமா?
சரி, சரி, சரி.
மரபொருளா தான் சொல்லிட்டு இருக்கேன், உடைக்கல. உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம் சொல்றது புரியுதா புரியலையா?
சரிங்க சாமி.
உன்ற வட்டி ஆலாமரம் தலைவர் மாதிரி தலையை வச்சு காமிக்கிறனாயா, காரியத்தையும் முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்க சார். சரி.
போதுமா? வெளியே சொல்லாத. அது சொன்னது உனக்கு புரிஞ்சுதா புரியலையா? இங்க வா, விடு, என் பொறுப்புல விட்டுரு, நான் முடிச்சு கொடுத்தேன். போதுமா? முயற்சி மட்டும் பண்ணு தாயி, மற்றதுக்கு கூட இருக்கேன்.
சரி. ஆ, சரிங்க சார்.
போவா.
சரி.
தாயி கருப்பனை நம்புறியா? நம்பி வந்து நில்லு. இந்த பாலத்து கருப்ப இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு பின்னப்பட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா தாயி? எல்லாம் சண்டை தகராறு பிரச்சனை, ஒரு பணம் வந்தோம் ஒன்பது பணம் தண்டம், வருமானம் கைக்கு வந்து சேர மாட்டேங்குது. இப்படி நாலா விதத்துலையும் சதி பண்ணி பாக்குதாயா. அதுக்கு அத்தனைக்கு இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து மாற்றத்தை கொடுப்பேன். புரியுதா? நீ உஷாரா புடிச்சுக்கோன்னு நான் இருக்கிறேன் தாயி. எண்ணி இருபத்தி ஒரு நாள் அந்த கருப்பு நான் உனக்கு அடையாளம் போறேன். போதுமா? ஓ தாயி நில குழஞ்சி வந்து நிக்குதாயா? உண்டா இல்லையா? இன்னைக்கு ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தெண்டமாய் நிக்குதாயா? அரமனை கட்டி ஆண்டு வந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் மூணாண்டு காலம் ஆகுதப்பா. இந்த ஒரு வருஷ காலத்துல வாழ்வா சாவான்னு வந்து நிக்குது தாயி. கால சுத்துற பாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்து மொண்டிக்கட்டுல போட்டாங்க ஐயா. இதுல இருந்து மேல முடியாம இது ஒண்ணு மட்டும் இல்ல, இல்லத்துக்குள்ள நீ தெளிவில்லை. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தெண்டா, நோவு நொடி, சண்டை தகராறு பிரச்சனை, இப்படி பல விதத்தில் நிக்குதாயா. புரிஞ்சுதா? இதை மீட்டு கொடுத்து உன்ற பட்டி வாழ வச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. கலங்க வேண்டாம். அதனால தானே நான் உன்னை முதல்ல கூப்பிட்ட, நீ தான் தெரிஞ்சுக்கல, பரவாயில்ல விடு. நீ அள்ளிப்படி அளந்து உனக்கு அம்பாரம் போடும் போது அந்த சிக்கலுக்கெல்லாம் ஒரு விட தர்றேன். அப்புறம் படிப்படியா மீட்டு போடலாம் தாயி. வர்ற வாரம் மொண்டி கட்ட உடைக்கிறேன், வர்ற வாரம் கட்ட உடைக்கிறனாயா அடையாளம் போடுவே எதிரிய. ஆனா ஒண்ணும் பண்ண வேண்டாம், அதை நான் பார்த்துக்கிறேன். புரிஞ்சுதா? இந்த அப்படி தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ தாயி. பல குழப்பத்தில் நிக்கிறியா, இது போக வெளியே சொல்ல வேண்டாம். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். எது எதை சேர்த்தணும், எதை எதை கொடுக்கணும் எல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன். போதுமா?
முன்னாடி போய்ப்பா.